வணக்கம் உறவுகளே, Alvai Nesan வலையொலி தளத்துக்கு உங்கள் ஆதரவினை தாருங்கள். மீண்டும் சொந்த மண்ணிலிருந்து அல்வாயிலிருந்து உங்களோடு இணைந்திருக்கிறேன். இப்போ நான் காட்ட போகிற காட்சி என்னென்னு சொன்னால், ஒரு அதிசயமிக்க ஒரு மரம், எங்களோட மாமரம். கிட்டத்தட்ட ரெண்டு இருநூறு வருடங்களுக்கு மேற்பட்ட ஒரு மாமரம். அல்வாய் மாலைசந்தி பிள்ளையார் கோயிலுக்கு அருகில் கோயிலோட இருந்த மரம் இன்றைக்கு முறிஞ்சு விழுந்திருக்கு, பாரி முறிஞ்சு விழுந்திருக்கு. அதை நான் காட்டணுமென்று தான் என்ற விருப்பம். என்னென்னு சொன்னால், இந்த மாமரம் எத்தனை பேருடைய கதையை சொல்லும். ஏனெண்டா இருநூறு வருடங்களுக்கு முற்பட்ட மாமரம்ண்டா நான் சொல்ல தேவையில்லை, நீங்களே அறிஞ்சு கொள்வீங்கள். அந்த அளவு ஒரு சிறப்பான ஒரு மாமரம் இன்றைய தினம் பாரி விழுந்திருக்கிறது. அதாவது நான் நினைக்கிறேன், அந்த மாமரத்தை நீங்கள் பார்க்குறீங்கள், எத்தனையோ பேர் அதை பார்க்குறதுக்கே வந்து நிற்கணும். என்னென்னு சொன்னால், இந்த மாமரம் நாங்கள் நினைச்சு பார்க்கல, எத்தனையோ சந்ததியை எங்களுடைய, நான் நினைக்கிறேன் இருநூறு வருடங்கள் என்றால் சந்ததிகள் கடந்த இருநூறு வருடங்களுக்கு மேற்பட்ட மாமரம் என்று தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு பாருங்கள், அது எவ்வளவு பெரிய, எந்த பெரிய மாமரமாக நின்ற மாமரம். கூடுதலாக புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து வந்தால் எங்களோட கோயில் திருவிழா நடக்கும். ஆனி ஆடி மாதமண்டா இந்த இடத்துல தான் எல்லாரும் போய் ஓய்வடிப்பினோம். அந்த காலத்தில் கூட எத்தனையோ பேருடைய கதையை இந்த மாமரம் சொல்லும். என்னென்னு சொன்னால், இளைப்பாறக்கூடிய இடம். நாங்கள் அருகில் தான் எங்களோட பள்ளிக்கூடம் அல்வாய் சின்னத்தம்பி வித்தியாலயம். நாங்கள் அதில் படிச்சுட்டு இன்டர்வல் டைம் ஓடி வருவோம், வந்து இதில் மாங்காய் பொறுக்கி கொண்டு போவோம். அப்படி நான் மட்டுமில்லை, எல்லாரும் தான் ஒரு சந்தோஷமாக எங்களை தாங்கி கொண்ட ஒரு நிழல் மரம். எத்தனையோ வருஷமாக இந்த மாலைசந்தி பிள்ளையார் கரையில் நின்றது. இன்றைக்கு பாறை விழுந்திருக்கு. அந்த மரம் கிளை தான் பாறை விழுந்திருக்குது. மரம் இன்னும் சில கிளைகளை தாங்கி கொண்டு தான் நிற்கிறது. ஏ அது மிகுந்த வேதனை அளிக்கிறது. எல்லாரும் பார்க்கக்குள்ள எங்களோட பிள்ளையாட்ட மாமரம் விழுந்து போச்சென்ற ஒரு கிளை விழுந்து போச்சென்ற ஒரு கவலை தான். நீங்கள் பார்க்குறீங்கள். உண்மையில் இந்த மாமரத்தினுடைய காலத்தை நான் கூட வரையற சொல்ல இயலாது. கோயிலுக்கு மேலே விளையில்லை, அங்காள பக்கத்தில் கல்யாண மண்டபம் இருக்குது, அதுக்கு மேலேயும் விளையில்லை. அந்த கல்யாண மண்டபத்துக்கும் கோயிலுக்கும் மற்ற பக்கத்தில் தான் விழுந்திருக்கு. பாருங்க, இப்போ எல்லாரும் பார்க்குறதுக்கு அந்த மாமரம் விழுந்த புதினத்தை பார்க்குறதுக்கும் அதுக்குள்ள தேன் இருக்குது, தேனை அதை குடிக்கிறதுக்கும் வந்து நிற்கணும். நான் இப்போ பார்க்குற காட்சி வந்து எங்களோட கல்யாண மண்டபம். கல்யாண மண்டபமும் கோயிலும் அருகில் இருக்குது. ஆனால் மாமரம் பாறை விழுந்திருக்குது இந்த கிளை. ஆனால் எந்த விதமான சேதங்களையும் கொடுக்கல. நல்ல காலம். மற்றும்படி ஆட்கள் இந்த மரத்துக்கு கீழே இருக்கிறவ இன்றைக்கு இருக்கையில். ஆனால் நல்ல சந்தர்ப்பத்தில் அது விழுந்திருக்குது. ஆனால் எல்லாருக்கும் ஒரு கவலை தான். ஏனெண்டா எத்தனையோ வருடங்கள் மாலைசந்தி என்றாலே மைக்கேல் விளையாட்டுக்கள நினைவுக்கு வரும். அதே போல் அல்வாய் சின்னத்தம்பி வித்தியாலயம், அல்வாய் சனசமூக நிலையம், இப்படியான ஒரு ஒரு சிறப்பம்சத்தை கொண்டதுதான் இந்த அல்வாய் மாலைசந்தி. எனவே இன்றைக்கு நாங்கள் இங்கே பார்க்குற காட்சி எங்களோட மாமரம். அது சுவர்சியமாக இந்த தகவலை புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறார்கள் பார்க்கணுன்றதுக்காக தான் நான் பதிவிடுறேன்.
அது எனக்கு நான் அறியவே இப்படித்தான்.
எத்தனை வருஷத்து மாமரம்?
ஆ
எத்தனை வருஷத்து மாமரம்?
உதவும் உதுதான் நம்ம ஆயிரம் வருஷத்துக்கு மேலே,
ஓ, ஆயிரம் வருஷத்துக்கு மேல. உங்களுக்கு எத்தனை வயசு?
நூறு நூற்றி சொச்சம்.
நூற்றி சொச்சாமா? இந்த மாமரத்துக்கு எத்தனை எத்தனை வருஷமா இருக்கு?
உது அது ஆயிரத்தி சொச்சம் வர்றது, ஆயிரத்தி சொச்சத்துக்கு மேலே.
ஆயிரத்தி சொச்சாமா? ஆ,
அப்படி வருமா? ஓ
இதிலே ஏதோ ஒரு தடையும் இல்லாமல் விழுத்தி இருக்கிறார்.